உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
இருக்கிறார். நயமாக சொல்லுவார்கள், சிவந்த திருமேனி இருக்கிறதே அது அழல் போல, நெருப்பு போல, மேலே இருப்பது சாம்பல் போல. நெருப்புல சாம்பல் பூக்கும் இல்லையா, அது போல நெருப்பு இருப்பது போல மேலே அவருடைய மேனிலே சாம்பல் பூத்து இருக்கிறது என்று நயமாக சொல்லுவார்கள். அப்போ பால் வெண்மையானவன் என்று சொன்னால் பால் வெந்நீர் அணிந்திருக்கிறான். அப்ப வெள்ளை நீரான். தெய்வ நாயகன் நீர் அணி மேனி போல், வெந்நீர் போல மேனி, அதுபோல் சென்று வெள்ளையாக அந்த மேகம் சென்று பவ்வம் மேய்ந்து, பவ்வம் என்றால் கடல் என்று அர்த்தம். தமிழ்ல கடலுக்கு நிறைய பெயர்கள், நமக்கு கடலோடு நமக்கு சம்பந்தப்பட்டது என்பதாலே நிறைய பெயர். முன்ன சொன்ன இல்லையா, அந்த உபரின்னு ஒரு வார்த்தை சொன்ன பாருங்க. உபர் என்றால் உப்பு, உப்பு இருப்பதாலே நமக்கு உபரி என்று பெயர். கடலுக்கு உபரின்னு ஒரு பெயர் இருக்குது. புணர்ந்து புணர்ந்து கடந்து செல்வதாலே அது புணரி என்று ஒரு பெயர். ஆழமாக இருப்பதாலே ஆழி என்று ஒரு பெயர். பறந்திருப்பதாலே பறவை என்று பெயர். கடக்க முடியாததாலே அதற்கு கடல் என்று பெயர். அப்படி நிறைய எல்லை, பவ்வம் என்றால் எல்லை, ஊருடைய எல்லையாக இருப்பதாலே பவ்வம் என்று இப்படி நிறைய அந்த பெயர்கள் அந்த கடலுக்கு உண்டு. பவ்வம் மேய்ந்து உமை மேனி போல் பசந்திருந்தார். மேகம் வெண்மேகமாக போற பொழுது பெருமான் திருமேனி போல போச்சான். கடல தண்ணீரை போந்த உடனே கருப்பா போகுது இல்லையா, எனவே உமை மேனி போல் பசந்து கருப்பு கருத்து கருத்து பல்லுயிர்க்கும் எவ்வம் மாற்றுவான். எவ்வம் என்றால் துன்பம் அர்த்தம். உயிர்களுக்கு இருக்கின்ற துன்பம் என்றால் பசி துன்பம். மழை பெய்யவில்லை என்றால் பசி. உள்ளின்று உடற்றும் பசினார். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியலுணர்த்து உள்நின்று உடற்றும் பசி என்று சொன்னார். அந்த காரியத்தை சொன்னார். மழை பெய்யவில்லை என்றால் பயிர் விளையாது, பயிர் விளை என்றால் நெல் விளையாது, நெல் என்றால் பசி வரும்னு சொல்லாம உள்நின்று அந்த காரியத்தை சொல்லிட்டார், பசின்னு சொல்லிட்டார். அது போல இங்கே எவ்வம் என்றால் பசி அல்லது பசி துன்பம். எவ்வம் மாற்றுவான் சுழந்திடும் இன்னருள் என்ன கவ்வை நீர் சுழன்று எழுந்தன கனைகுரல் மேகம். கவ்வை என்று சொன்னால் ஒலியின் அர்த்தம். வேகமாக பெய்கின்ற மழை ஒலித்து பெய்கிறது, பேர் ஒலியோடு அது பெய்கின்ற மழை. கனை குரல் மேகம் என்றால் கனைத்தல் என்றால் ஒலித்தல். அங்கே மே மழை பொழிகிற பொழுது இடிக்கும், எனவே இடி, இடி இடிக்கின்ற ஒலி. கனை குரல் என்றால் இடிக்கின்ற மேகமாக, மழை பொழிகின்ற மேகமாக இருக்கிறது. அது வெள்ளை நீர் அணிந்த பெருமானைப் போல சென்று உமையம்மை போல திரும்பி வருகிறது என்று சொன்னார். இதை சொல்ற பொழுது நமக்கு ஒரு எழுப்ப திருவாசகத்துல நமக்கு திருவெம்பாவை பற்றி படிக்கிற பொழுது தெரியும். ஒரு குறிப்பு திருவெம்பாவையுடைய உரையில் அப்பா எழுதுறாங்க, நாம் அதை நினைவு கொள்ளணும். பல பேர் என்ன நினைக்கிறாங்க, திருவாசகத்துல சக்தியை பற்றி திருவெம்பாவையில வியந்து பாடியிருக்கிறார் மாணிக்க வாசகர் என்று அந்த திருவெம்பாவையிலே சக்தியை வியந்தது என்று பிராக்கெட் இருக்கும். நீ பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய பதிப்பில் பார்த்தால் தெரியும், இப்போ இப்போ கூட இருக்கும், சக்தியை வியந்ததுன்னு இருக்கும். அதனால என்ன பண்ணார், அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருந்த பல்கலைக்கழகத்தில் பண்டிதமணி வெங்கடேசன் செட்டியார் திருவெம்பாவைக்கு உரை எழுதுகின்ற பொழுது சக்தியை வியந்தது என்று வைத்துக் கொண்டதாலே அந்த திருவெம்பாவை பெண்கள் எல்லாம் எழுப்புகிற பொழுது முதல்ல தானே எழுந்திருப்பது மனோன்மணி. அந்த அம்மாவுக்கு உறக்கம் கிடையாது. அது பராசக்தி போல மனோன்மணி ஒரு சக்தி. அந்த மனோன்மணி சக்தி உறங்காது. ஆனால் அதற்கு பின்னால் வருகின்ற பலவிகரணி, கலவிகரணி, சர்வபுரதமனி, அப்புறம் வாமை, சேட்டை, ஆரணி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உறக்கம் உடையது என்று சொல்லி உறங்காத மனோன்மணி வரிசையாக அந்த பலப்பிரதமணி, கலவிகரணி, பலவிகரணி ஒவ்வொரு சக்தியாக எழுப்புகிறான்னா அந்த பாட்டு எட்டு பாட்டு இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை எட்டு பாட்டு பெண்களை எழுப்புற பாட்டா இருக்கும். அது பொருத்தமாக அப்படி அமைஞ்சு போச்சு இல்லையா. எனவே ஏற்கனவே இருக்கிற மனோன்மணியை விழித்துக் கொண்டிருக்கிறவோ, ஏன்னா முதல் பாட்டு ஏற்கனவே விழித்தவங்க தான் எழுப்புறாங்க, அவங்கள யாரும் எழுப்பு, தானே எழுந்தவர்கள் அவங்க மற்ற பெண்ணை போய் எழுப்புவதாக வருகின்றது. அப்ப மனோன்மணி என்ற ஒரு சக்தி மற்ற சக்திகளை எழுப்புவதாக, எட்டு சக்திகளை எழுப்புவதாக சொல்லி நவசக்திகளை வியப்பதாக என்று உரை எழுதியிருக்கிறாங்க. ஆனா அப்பா இதெல்லாம் கடுமையாக மறுத்திருக்கிறாங்க. அந்த சக்தி எல்லாம் பெருமானுடைய சக்தி. நீங்க சொல்ற மனோன்மணி, பலவிகரணி, கலவிகரணி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பெருமானுடைய சக்தி தானே தவிர அது தூங்குச்சுன்னா என்ன ஆகும்? பெருமானுடைய சக்தி தூங்குனா என்ன சக்தி எழுப்ப முடியும் இல்லையா? அதை அப்படி சொல்லக்கூடாது என்று எழுதிட்டு எட்டு பாட்டு இருப்பதாலே பொருத்தமாக இருப்பதுன்னு சொல்றாங்க. அந்த பொருத்தத்தை வச்சு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு உதாரணம் தான். தர்க்கத்துல காகதாரிய நியாயம்னு ஒண்ணு உண்டு. அதாவது காக்கை உட்கார பரம்பரை விடுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல பொருத்தமாக ஏதோ எட்டு பாட்டு இப்படி வந்ததாக அது சக்தியை வைந்தா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்ப ஏன் சக்தியை வைந்ததுன்னு போட்டிருக்காங்க தலைப்புல, ஏன் சக்தியை வைந்தது போட்டிருக்காங்க பழைய உரையில என்றால் அவங்க தெரியாதா என்றால், மாணிக்க வாசகர் இரண்டு பாடலை திருவெம்பாவையில இரண்டு பாடலை பெண்களுடைய பாட்டா சொல்றார், தன்னுடைய வாக்கா சொல்லல. அந்த பாட்டு கூட நீங்க பார்க்கலாம். திருவெம்பாவை பாட்டு நீங்க பார்த்தீங்கன்னா உரையாடல் போல இருக்கும். ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணும் உரையாடல் போல இருக்கும். அப்படி சொல்லுகிற பொழுது மழையை வேண்டி பாடுகின்ற அந்த பாட்டுல அவர் பாடுற பொழுது இந்த பாட்டு முக்கியமா இந்த பாட்டு முந்தி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, ஏன்னா அவங்களுக்கு சிவபெருமான் நன்றாக அடியார்கள் அவங்கெல்லாம் அந்த பெண்கள் எல்லாம். அப்போ உமையம்மை அவங்க நல்லா தெரியும். அப்ப எப்படி பாடுறாங்க பாட்டுல என்றால், தன்னுடைய சக்தியை வியந்து என்றால் தனியார் சக்தி இல்லை, சிவசக்தியாக எண்ணி வழிபடுகிறார்கள். வழிபடுகிற பொழுது பிராட்டியினுடைய அந்த உருவத்தை வர்ணிக்கிறார். முன் இக்கடலை சுருக்கி வெண்மேகமாக இருப்பது கருமேகமாக போற பொழுது எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, நம்முடைய உடையாள் இருக்கிற அல்லவா, நம்மை உடையவராக இருக்கின்ற உமையம்மை, அந்த உமையம்மையுடைய மேனி போல கருத்து உடையாள் என்ன திகழ்ந்து எம் பிராட்டி பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையார் முன்னே அவன் நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் என்றால், பெருமானுக்கு அருள் புரிவதற்காக துணையாக இருக்கின்ற சிவசக்தி அல்லவா, அந்த சக்தியை போல இருக்கின்ற மழையே நீ பொழிய வேண்டும் என்று சிவனருளாகத்தான் பாடுகிறார்கள். உமையம்மனுடைய வடிவத்தை வர்ணித்து பாடுறாங்க. அப்படித்தான் ரெண்டு பாட்டு இருக்கு தவிர வேறு தனியாக மாணிக்கவாசகர் சக்தியை வைத்து பாடியது என்பது கிடையாது. அந்த இரண்டு பாட்டு மற்ற பாடல்கள் திருவாசகத்தில் இருக்கிற மற்ற பாடல்களுக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்குது அந்த ரெண்டு பாட்டு மட்டும். எனவே என்ன செய்தாங்க, திருவெம்பாவை எப்படி சக்தியை முன்னிறுத்தி பாடுவதாலே தன்னுடைய திருவருளை, சக்தியா திருவருள், திருவருளை வைத்து பாடியது என்று சொல்லி இருக்கணும். ஆனா திருவருள் சொல்லாமல் சக்தியைன்னு சொன்னாங்க. அது இப்ப இருக்கிற மக்களுக்கு சாக்தத்துக்கு பயன்படுவது போல மாணிக்கவாசகர் சாக்தத்துக்கு பாடினார் என்பது போல சொல்றாங்க. அது அல்ல பொருள். இதே கருத்தைத்தான் நீங்கள் திருமூலருக்கும் கொள்ள வேண்டும். திருமூலருக்கு சக்தியெல்லாம் சக்தி வேடம் இருந்தால் நவாக்கினி சக்கரம் என்னமோ நிறைய சொல்லுவார். அதெல்லாம் கூட எல்லாம் சிவசக்தி தானே தவிர தனியாக சாக்த வழிபாடு என்பது அல்ல. இன்னும் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா வாம மார்க்கத்தை, வாம மார்க்கம் என்பது சக்தி மார்க்கம், அவெல்லாம் சாக்த மார்க்கம். வாம மார்க்கத்தை எல்லாம் தாந்திரிக மதங்களை எல்லாம் அவர் மறுக்கிறார் என்று பார்க்கணும். அதனால் மேலோட்டமாக சொற்களை வைத்துக் கொண்டு நாம் சொல்லக்கூடாதுக்காக அந்த விஷயத்தை இவ்வளவு தூரம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதனால் இங்கே சொல்றார், முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து என்ற பாடலை நீங்கள் நினைவு கொண்டால் ஏறக்குறைய இந்த பாட்டு போல இருக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு அந்த நோட்ஸில் கொடுத்துருக்கிறேன். மழை உமைய உருவகம் ரெண்டா சொல்ற பொழுது, மழைக்கு என்று சேர்க்கிற பொழுது வெண்மேகம் கருமேகமாக உயிர்கள் தழைக்க பொழிகின்றது, அது மழைக்கு சொல்றது. உருவகமாக சொன்னால் பெருமானுக்கு சொல்லுகிற பொழுது சிவன் திருமேனி உமையன் திருமேனி அப்படி மாறுகிறது. மாறிட்டு பெய்கிற பொழுது எவ்வம் சொல்லுறியா, எவ்வம் எவ்வம் என்றால் துன்பம். மழைக்கு சொல்லுகிற பொழுது பசி, பசி போன்றிருக்கின்ற துன்பங்கள், வறுமையெல்லாம் துன்பங்கள். இறைவனுக்கு சொல்லுகிற பொழுது அந்த துன்பம் என்பது பிறவி துன்பம். எனவே பிறவி துன்பத்தை நீக்குவதற்காக வருகின்ற அருள் என்று வைக்கிறோம். பசி துன்பத்தை நீக்குவதற்காக வருகின்ற மழையை பிறவி துன்பம் நீக்க வருகின்ற அருளாக இங்கே உருவகம் செய்திருக்கிறார் இந்த பாடல்ல என்பதுதான் அந்த பாட்டினுடைய சிறப்பு. அதை மறுபடியும் ஒரு முறை படிக்கிறேன். தெய்வ நாயகன் நீரணி மேனி போல் சென்று வவ்வம் மேய்ந்து உமை மேனி போல் பசந்து பல்லுயிர்க்கும் எவ்வம் மாற்றி சுரந்திடு நின்னருள் என்ன கவ்வை நீர் சுரந்து எழுந்தன கனைகுரல் மேகம் என்று சொல்றார். அதோட அந்த பாட்டு முடியுது. அடுத்த பாட்டு முப்பத்தி மூன்றாவது பாட்டு முப்பத்தி நான்காவது பாட்டும் நான் பாட்டு எழுதலை, சும்மா அதை படிச்சிடறேன். முதல்ல அதுக்கு அர்த்தத்தை மட்டும் பாருங்க. ஏன்னா அந்த மழை பெய்யுடைய வர்ணனை தான் இருக்கிறது. இடித்து வாய் திறந்து ஒல்லன எல்லாம் அழுங்க தடித்து வாழ் குடை எதிர்த்து நின்று இந்திர சாபம் பிடித்து நீள் அம்பு கோடைமேல் பெய்து வெம் பெரும்போர் முடித்து நாம் என வருதல் போல் மொய்த்தன கொன்மூ. கொன்மூ என்று வார்த்தை, அதுதான் மேகம். நான் நான் இங்க எழுதல. கொன்மூ என்பது மேகம். அந்த தண்ணீரை கொள்வதாலே அது கொன்மூ என்ற அழகான வார்த்தை தமிழில் வருகிறது.
தண்ணீரை கொள்வதால் அது கொன்மு என்பது. கொண்டல் என்ற ஒரு பெயரும் உண்டு. மழையை கொண்டு வருவதாலே கொண்டல் என்ற பெயரும் நமக்கு தெரியும். தெரியாத ஒரு காற்று, கண்ணுக்கு தெரியாத ஒரு காற்றுக்கு நான்கு திசைக்கும் பெயர் வைத்திருக்கிறோம். கிழக்கே இருந்து வந்து வந்தால் அது கொண்டல், மேற்கே என்றால் அது கோடை, வடக்கே என்றால் அது வாடை, தெற்கே என்றால் தென்றல் என்று வைத்திருக்கிறோம். எனவே நம்முடைய தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்கிறது. அதுல கோடை காற்று வீசினால் நாக்கு வறண்டு போகும், மழை பெய்யாது. கொண்டல் காற்று என்றால் மழை பெய்யும் என்று பார்க்கிறோம் இல்லையா? அதுதான் அங்க சொல்றாருங்க. கொன்மூன்னார். அந்த மேகம் வருகிற பொழுது என்னெல்லாம் நடக்குது என்றால், முதல்ல இடித்து இடிக்கிறது, வாய் திறந்து இடிக்கிறது. ஓ கத்துற மாதிரி இடிக்கிறான், வாய் திறந்து கத்துதான். ஒல் என எல் ஆ மழுங்க, எல் என்றால் சூரியன், சூரியனுடைய ஒளி மழுங்குகின்றார் போல மின்னுகிறது. முக்கியமான ஒரு குறிப்புகள். அதாவது சூரிய ஒளி நமக்கு நன்றாக தெரியும். நீங்க தப்பித்தவரை சூரியனை வெயில் நேரத்தில் பார்த்துட்டு விட்டா கூட ரொம்ப அதிகமாக தெரியும், கொஞ்ச நேரம் நம்ம சரியா போயிடும். ஆனால் மின்னுகின்ற மின்னலை பார்த்துருங்க, கண்ணே போடுன்றாங்க, சில பேர் கண்ணே போடுன்றாங்க. அப்ப என்ன தெரிகிறது? சூரியனுடைய ஒளியை காட்டிலும் மின்னல் ஒளி சக்தி வாய்ந்தது என்று தெரிகிறது. இது அடிப்படை. என்ன அழகாக பாடுகிறார் பாருங்க. இடித்து வாய் திறந்து ஒல் என, ஒல் என்று வாய் திறந்து இடிக்கிறான், ஓர் இடிக்கிறவன் இடிக்கிறாரு. இடித்து எல் ஆ, எல் என்றால் சூரியன், எல்லாம் மழுங்க என்றார். அந்த சூரியன் எல்லாம் ஒளி மழுங்க தடித்து வாள் புடை விதிர்த்து என்று வருது இங்க. அந்த வாள் என்பது கை வாள் தான். மின்னல் வந்து அப்படி இப்படி இப்படி போகும் இல்லையா, மின்னி மின்னி போகும். அது வாளை சுழற்றுவது போல என்றார். வாளை சுழற்றுவது போல. பொதுவாக இந்திரவில் என்று சொன்னால் அது வானவில், அது வில்லா இருக்கு. இது வாள். மின்னல் என்பது சுழற்றுவது வாள் போல சுழற்றுகிறார்களாம். தடித்து வாள் புடை விதிர்த்து நின்று இந்திர சாபம் பிடித்துன்னு வருது. இந்திர சாபம், சாபம் என்றால் வில்லுன்னு அர்த்தம், இந்திரவில் என்றால் வானவில் அர்த்தம். இந்திரவில் பிடித்து நீள் அம்புன்னார். இப்போ போர்க்களத்தில் என்னெல்லாம் இருக்கிறது இங்க சொல்லிட்டார் இல்லையா? வில் இருக்கும், வாள் இருக்கும், ஓன்னு கத்துவான் இல்லையா? இப்போ நீங்கள் ஆர்மியில் போனீங்கன்னா அந்த ஆர்மி ட்ரைனிங்ல அதான் சொல்கிறாங்க. அந்த துப்பாக்கியை வைத்துக்கொண்டு மெல்ல நகரணுமா. அந்த ட்ரைனிங் போகிறப்போ என்ன பண்ணுவாங்க, சார்ஜ்னு கத்தணுமா, சார்ஜ்னு கத்துவாங்க. அந்த முள்ளே அந்த பயனட் இருக்குல்ல, அதுக்குள்ள ஒரு வாள், பெரிய வாள் ஒன்று இருக்கும். வேகமாக அது குத்தணும். குத்துறதுக்கு முன்னால இவங்க கத்தணுமா இல்லையா? கத்திட்டு அவன் குத்து கத்த குத்துனா அவன் கத்த போறான் பின்னால. ஆனா அதுக்கு முன்னால இவன் கத்த வேணும்ன்றான். ஏனென்றால் கத்துவதாலே அவன் பயந்துருவான், அப்படியே பயந்துருவான். நீ குத்துறதுக்குள்ள அவன் குத்திடுவான். அதனால நீ குத்துவதற்கு முன்னாலே கத்த வேண்டும் என்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு சொல்றாங்க. அப்ப போர்க்களத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஏன் கத்துறான்னு தெரிஞ்சுவார் இல்லையா? வாழ எடுத்து வெட்டுறதுக்கு முன்னால ஓன்னு கத்துவான் இல்லையா? அதை எடுக்கிறார். மின்னல் எல்லாம் பின்னால வரப்போகுது, அதற்கு பின்னால இடி இடிக்குதா ஓ என்று கத்திக்கொண்டு போர்க்களத்தில் என்னெல்லாம் நடக்குது என்றால் ஓசை கேட்கிறது, சூரிய ஒளியை மிஞ்சுகின்ற மின்னலைப் போல வாள் வீசப்படுகிறது, இந்திரவில் போல அங்கே வில் இருக்கிறது, இங்கே வானவில் இருக்கிறது. அம்பு எது என்று சொன்னால் மழை நீர், அதான் வேகமாக பெய்கின்ற அம்பு நீர் என்று சொன்னார். நீள் அம்புன்னார். நமக்கு தெரியும் இதெல்லாம். பொதுவாக நாம் பார்க்கிற பொழுது மழை பெய்கிறது, கொடையை பிடிச்சிடுறோம் நாம், இல்லை கொடையை பிடிக்காத நடந்து இதை பிடிச்சி போயிடுறோம். அப்போ தெரியாது ரொம்ப. இந்த மோட்டர் பைக்கு போன்றதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா வேகமாக அடிக்கும் மழை. அடிக்கிற பொழுது கண்ணில் பட்டுனா தாங்காது நமக்கு. அந்த நேரம் அடிக்கிறது ஏன்னா குத்துற மாதிரி இருக்கும், அவ்வளோ வேகமாக அது குத்து நமக்கு தாங்க முடியாது. இது ஒரு பெரிய தண்டனையாக செய்கிறாங்க. வெளிநாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தண்டனை என்றால் அந்த தண்ணீர் தண்ணீர் தண்டனை. அது அவன் நிற்க வைக்கிறவாங்க, கைகளெல்லாம் அப்படி கட்டி விட்டுட்டு இந்த உச்சியில் மேலே இருந்து லேசாக ஒரு துளி, ஒரு துளி, ஒரு வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், ஒரு துளி தான் விழும். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் ஒரு துளி விழும். இப்படியே விழுமா. விழ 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள், ஒரு நாள் ஏறக்குறைய ஆகிப்போச்சு, அரை நாளுக்கு மேலே ஆகிப்போச்சுன்னா ஒரு துளி விழுந்தால் மண்டையில் பெரிய சம்மட்டி அடிப்பது போல இருக்குமா, கத்துவானா. வெறும் தண்ணீர் தாங்க, வெறும் தண்ணீர் தான். முறையாக பெய்ய ஆரம்பித்தால், கொஞ்சம் கொஞ்சமாக பெய்தால், இந்த இடத்துல உச்சியில் பெய்தால் அந்த பிரச்சனை வரும். அப்போ மழை நீர் எவ்வளோ ஆழ ஆழ்ந்ததுன்னு பார்க்குறோம் இல்லையா? அதான் சொல்றாரு, பிடித்து நீர் அம்புன்னர், அம்பு போல அந்த மழை நீர் வருகிறதா. என்ன சண்டை என்றால் கோடை வெம்போர், கோடை காலத்தை அடக்குகிறது. அந்த கோடையில் இருக்கிற வெப்பத்தை நீக்கி குளிர்ச்சியை உண்டாக்குவதற்காக கோடையோடு இந்த குளிர் மழை சண்டை போடுதான். கோடை மேல் பெய்து வெம் பெரும்போர் முடித்து நாம் வரும், நான் முடிக்கிறேன் என்று வருதல் போல மொய்த்தன கொள்மு, சேர்ந்து வருகின்ற மேகங்கள் எல்லாம் இந்த கோடை காலத்தை வென்று வருவோம். எது போல என்றால் இது போல வென்று வருவோம் என்று வருகின்றன என்று அந்த மேகத்தை சொல்றார். அதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். அடுத்த பாடல் முக்கியமான பாட்டு, அது மட்டும் நான் பாட்டாக எழுதியிருக்கிறேன். முனிதன் நீள்வரை உச்சி மேல் முழங்கி வான் நிவந்து தனிதம் நீர்மழை பொழிவன தடஞ்சிலை ராமன் கனித நீர் கனித நீர்மையால் ஆலவாய் கண்ணுதல் முடிமேல் புனித நீர் திருமஞ்சனம் ஆட்டுவான் போலும். ஒரு அழகான பாட்டு அது. இல்லை ரெண்டு ரெண்டு சொல் அதில் வருது. தனிதம் என்று ஒரு சொல் வருது, தனிதம் மேகங்கள் எழுதியிருக்கிற. அப்புறம் முனி என்ற முதல்ல முனி, அது முனிவன் அகத்திய முனி, அது அகத்திய அதை எழுதியிருக்கிற. ராமன் கனிதல் நீர்மையால் வருது பாருங்க. அந்த கனிதன் வருதுல, கனி இன்னும் ரெண்டு சொல்லி என்ன இருக்கும், அதை கனிதல்னு வைத்து இல்லுதான், இல்லு இன்னும் மாறலாம், பாட்டை பா பாட்டில் வரலாம். அதை நான் எழுதுறேன்னு நினைச்சே விட்டுட்டு இருக்கிறேன் எப்படியும்.